ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ் அபியும் ஆஃபீஸில் உட்காந்துருக்காங்க. மதுவை கூப்பிட்டுட்டு லாவண்யா வராங்க. மது ராகவுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இப்போ அபி அங்கேருந்து அப்படியே எந்திரிச்சு போகிறாங்க. ராகவால் எதுவுமே சொல்ல முடியல. இதை பார்த்து லாவண்யா சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆனால் அபி அவங்களோட இடத்துக்கு போனதுக்கப்புறம் எனக்கு ஏன் இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது கோவம் வர மாதிரி இருக்குது, என்னால் ஏன் ராகவ் பிரிய முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்காங்க எமோஷனலாக. ஆனால் இதை லாவண்யா கேட்டுறாங்க. வந்து அபியக்கிட்ட வந்து அப்படியே கோவப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அபி வந்து செம்மையாக கேட்டு விட்டுறாங்க. ஒரு சில விஷயத்துக்காக தான் நான் ராகவ விட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் லாவண்யாவால் எதுவுமே பேச முடியல. அடுத்து ராகவ மதுக்கிட்ட எனக்கு இப்போ வயிறு சரியில்லை, நீ சாப்பாடை வச்சுட்டு போ, அப்புறமே நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மது வந்து என்னை விட்டு நீ ரொம்ப தூரம் பிரிஞ்சு போயிட்ட ராகவன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ அபியோட வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ரொம்ப எமோஷனலாக உட்காந்துருக்காங்க. ஒரு கட்டத்தில் அபியோட அம்மா அப்படியே கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அபியோட வாழ்க்கை என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ ஆண்டாளத்தை வந்து அது விஷயமா சமாதானப்படுத்துறாங்க. டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுறாங்க, உங்களை மாதிரி அபியும் வாழ்க்கை இல்லாமல் சும்மா உட்காந்துருக்கணும் அப்படின்னு. உடனே ஆண்டாளத்தை அழுகுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி எமோஷனல் ஆகி சமாதானம் ஆயிடுறாங்க. கல்யாணம் நடக்க போது நாளைக்கு எல்லாத்தையும் கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளார பேசி முடிவு பண்ணுறாங்க. இப்போ ஒரு வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா ரூமில் அபி ராகவ் உட்காந்துருக்காரு. அபி வராங்க. வந்ததுமே அபி கிட்ட கொஞ்சம் பேசணும்னு ராகவ் சொல்கிறாரு. இருந்தாலும் அபி வந்து எனக்கு டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேசும்போது உன் வாழ்க்கையை கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி அமைச்சிக்க போகிற அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து வேற கல்யாணம் பண்ணிக்கிற விஷயத்தை தான் ராகவ் கேட்குறாரு. ஆனால் அதை வந்து பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் அபியும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி மது கூட தான் இருக்கணுங்கிற மாதிரி பிடிவாதமாக இருக்கீங்களோ அதே மாதிரி எனக்கு நீங்கள் மட்டும்தான், நான் வேறு கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் ஒரு பக்கத்து அப்படியே கண் கலங்கி அழுகுறாரு. அபி ஒரு பக்கத்து அப்படியே கண் கலங்கி அழுகுறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்காக கோயிலில் எல்லா ஏற்பாடு இருக்குது. பாட்டி ஒரு பக்கத்து ரொம்ப எமோஷனல் ஆகுறாங்க. அபிகிட்ட சொல்லி சமாதானம் சொல்லி பார்க்குறாங்க. இருந்தாலும் அபி ஒன்றுமே கேட்கறதா இல்லை. இப்போ அபியோட அப்பா அம்மா எல்லாரும் அவங்க அத்தை எல்லாரும் வந்துடுறாங்க. இன்னொரு பக்கத்து மென்டல் குரூப் ரெண்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ராகவ் அபியை பார்த்து மனசுக்குள்ளாரே பேசிக்கிட்டு இருக்காரு, இப்பயாவது உன்னோட முடிவை மாற்றக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக என்ன நடக்குதுன்னா, இப்போ சுந்தரி போயிட்டு மதுவை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி போகிறாங்க. மது பார்த்தா அவங்களோட லவர் ஏற்கனவே விமல்னு ஒருத்தங்க இருந்தாங்கல்ல, அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஏன்னா நான் இறந்து போயிட்டேன்னு தெரிஞ்சு எனக்காண்டி நீ இவ்வளோ காலம் காத்துக்கிட்டு இருந்த, அதனால் அந்த காதலுக்கு நான் மதிப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ராகவ் வந்து அபிக்கானவங்க அப்படிங்கிறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இது மட்டும் இல்லாமல் நான் கன்சீவாக இருந்தேங்கிற விஷயத்த அங்கே நர்ஸு சொன்னாங்க. அது எல்லாமே பொய்ங்கிறத நான் இப்போ ப்ரூஃப் பண்ண போகிறேன். அதுக்காக தான் அந்த நர்ஸு இங்கே வர சொல்லியிருக்கேன்னு சொல்லி எல்லாத்தையும் பேசுகிறாங்க. ஆனால் இதெல்லாமே மென்டல் அதாவது சுந்தரி கேட்டுறாங்க. கேட்டதுமே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இதை வந்து பார்த்தோம்னா இங்கே லாவண்யாகிட்டையும் முரளிக்கிட்டையும் சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ டக்குன்னு ஒரு திட்டம் போடுறாங்க, எப்படியாவது நம்ம இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும் அப்படிங்கும் போது தான் நம்ம ஏற்கனவே promo வில் பார்த்த மாதிரி இப்போ மதுவோட இடத்துல போய் லாவண்யா உட்கார சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி முரளி சொல்லிடுறாங்க. இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்தும் சூப்பரான ஒரு promo இருக்குது, அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.